Hi students, wake up with GKல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்டரியில வேத காலம் பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? வேதிக் ஏஜ்ங்கிறது வந்து ப்ரீ ஹிஸ்டரிக்கு அப்புறம், அதாவது ஏன்ஷியன் ஹிஸ்டரியில வரக்கூடியது. இது ரெண்டு வகையா பிரிக்கிறோம், முன்வேத காலம், பின்வேத காலம். ஓகேங்களா? முன்வேத காலத்தோட இயர் பிறகு ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் கொஸ்டின் 1500ல இருந்து 1000. இது எல்லாமே கிமு, பொது ஆண்டுக்கு முன்பு, பிசிஇ, பிஃபோர் காமன் எரா. ஓகேங்களா? பின் வேத காலம் பொறுத்த வரைக்கும் 1000ல இருந்து 600 வரைக்கும். இந்த ரெண்டு காலங்கள்லையும் நம்ம ஆரியர்களை பற்றி படிக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கணும். முன்வேத காலத்துல இருக்கக்கூடிய ஒரே வேதம், மொத்தம் 4 வேதம் இருக்கு. முன்வேத காலத்துல ரிக் வேதம், பின்வேத காலத்துல யஜூர், சாம, அதர்வ வேதம். ஓகேங்களா? இங்க ரிக் வேதம்னா என்ன? இந்த நாலுமே ப்ரீவியஸ் இயர்ல எஸ்எஸ்சில அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகே, ரிக் வேதம்னா என்னன்னா 10 மண்டலங்களை கொண்ட ஒரு புத்தகமும் 1028 பாடல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? யஜுர் வேதம்னா என்னன்னா சடங்குகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். சாம வேதம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இசைகளின் வேதம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது மியூசிக்ஸ் பத்தி பேசக்கூடியது. அதர்வ வேதம் அப்படின்னா மந்திர தந்திரங்களை பற்றி சொல்லக்கூடியது, மேஜிக்ஸ் அண்ட் ஸ்பெல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்க கமெண்ட் பண்ண வேண்டியது வேதங்கள்ல வரக்கூடிய ஆரியன்ஸ், அந்த ஆரியன்ஸ் எங்கிருந்து வந்தவர்கள் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.